ஒரு முகத்தை பார்க்கும்போது அல்லது ஒரு நறுமணத்தை உணரும் தருணத்தில் பல ஆண்டுகளுக்கு முந்தைய நினைவுகள் மனதில் விரைவாக எழுகின்றன. இந்த நினைவுகள் எங்கு, எந்த வகையில் மனதில் பதியப்படுகின்றன என்பது மிக முக்கியமான அறிவியல் கேள்வியாகும். மூளை என்பது மிக சிக்கலான செயல்பாட்டு அமைப்பாகும். அதில் சுமார் 100 பில்லியன் நரம்பியல் செல்கள் காணப்படுகின்றன. இவை நியூரான்கள் எனப்படுகின்றன. இந்த நியூரான்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு செயல்படும் போது சிறிய மின்சார அலைகள் ஏற்படுகின்றன. அந்த மின்வீச்சின் வழியே புதிய தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் சினாப்ஸ்கள் என்ற நரம்பியல் சாலைகள் உருவாகின்றன. இதுவே நினைவுகள் உருவாகும் முக்கியமான பகுதியாகும். ஒரே ஒரு தகவலை மீண்டும் மீண்டும் நினைவுகூரும் போது அந்த சினாப்ஸ்கள் உறுதியானவையாக மாறுகின்றன. இதனால் அந்த நினைவுகள் நீண்ட காலத்திற்கும் மனதில் பதிந்து நிலைக்கின்றன. மூளை ஒரு நவீன ஹார்ட் டிரைவைப் போல செயல்படுகிறது. ஆனால் அதுவே மரணம் வரை தகவல்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கும். சில தகவல்கள் அழிக்கப்படும், சிலது மட்டும் நிரந்தரமாக சேமிக்கப்படும். அதனால்தான் நாம் கற்றுக்கொள்கிற பழக்கங்கள், அனுபவங்கள் ஒவ்வொன்றும் நம்மை உருவாக்கும் அடிப்படையாக இருக்கின்றன.